எத்தனையோ மருத்துவ குறிப்பு நம்ம பார்த்துருந்தாலும் ரொம்ப நேர தாம்பத்தியத்திற்கு இந்த கொட்டைப்பாக்கை விட சிறந்தது எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம சாதாரணமாக வெத்தலையில் வச்சு போடக்கூடிய பாக்கு தாங்க இது. இதை மட்டும் நீங்கள் தேனில் ஊற வச்சு நல்லா ஊறிய பிறகு அதை அப்படியே ஒரு பாக்கு வாயில போட்டு சுவைச்சிக்கிட்டு நீங்கள் தாம்பத்தியத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் அதிகரிப்பதை நீங்களே பார்க்க முடியும். எந்த வயகரா மாத்திரையுமே இதுக்கு விட்டது தான். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது கொட்டைப்பாக்கு தான் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த கொட்டைப்பாக்கில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். இதை சாப்பிட சாப்பிட நம்மளுடைய நரம்புகள் என்பது பலமாகும். ஏன்னா தோற்புத்தன்மையாக இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது தான். அதே மாதிரி நரம்புகள் பலமாக இருந்தாலே விந்து சீக்கிரம் வராது, நீண்ட நேர தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். இந்த கொட்டைப்பாக்கை நம்ம வெறுமனாகவே வாயில போட்டு சுவைக்கலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி, அதாவது நான் இப்போ எடுக்கிற மாதிரி தேன் ஊற்றி நல்லா ஊற வச்சிருங்க. நல்லா ஊறிய பிறகு இதில் ஒரே ஒரு பாக்கு மட்டும் எடுத்து வாயில போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சுவைச்சிக்கிட்டே நீங்கள் தாம்பத்தியத்தில் மேற்கொள்ளுங்க. உங்கள் தாம்பத்தியத்தின் போது விந்து நல்லா இறுகி ரொம்ப நேரத்துக்கு விந்தே வராது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மை கொண்டது இந்த கொட்டைப்பாக்கு. நாம் தேன் சேர்க்கும் பொழுது இதனுடைய வீரியம் இன்னும் அதிகரிக்கும். அதனால தான் நம்ம தேனை சேர்க்கிறோம். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. முழுமையான பலனை உடனே நீங்கள் பெறுவீங்க.